Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நடந்து முடிந்த மக்களவை கூட்டத்தொடர்ல பாஜகவை திணறடித்தார் எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi. அடுக்கடுக்காக பல கேள்விகளை கேட்டு பாரதிய ஜனதா கட்சியையும் RSS மீதியும் பல குற்றச்சாட்டுகளை வைத்தார். நீட் தேர்வு முறைகேடு, அக்னிபாதி திட்டம் தொடர்பான பல கேள்விகளை அவையில வைத்தார் rahul gandhi. நீட் தேர்வு மட்டுமல்லாம கடந்த 7 ஆண்டுகளாக போட்டித் தேர்வுகளை கூட வினாத்தாள்கள் கசிவு ஏற்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட 70 முறை இது மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீட் தேர்வு தள்ளி வைக்கிறனாலும் வினாத்தாள் கசிவுனாலையும் பல மாணவர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல 2 கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. நீட் தேர்வு முறைகேடுல ஒரு தனி விசாரணை வேணும்னு அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சாங்க எதிர்கட்சியினர். இதனை தொடர்ந்து எதிர்கட்சியினரும் வெளிநடப்பு செஞ்சாங்க. மக்களவை மீண்டும் கூடியதா திரு rahul gandhi தன்னோட கையில சிவபெருமான் போட்டோவையும் இயேசு கிறிஸ்து போட்டோவையும் குருநானக் போட்டோவையும் அவையில காட்டினாரு. அழிக்கும் கடவுள் என போற்றப்படும் சிவபெருமான் கூட தன்னோட கையில திரிசூலத்தை வச்சிருக்காரு. அது வன்முறைக்கு அவர் பயன்படுத்துவது இல்ல, அது நல்ல காரியங்களுக்கு மட்டும்தான் அந்த சிவனே பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தங்களை இந்துக்களை என்ன அடையாளப்படுத்திக் கொள்ளும் பாஜகவினர் வெறுப்புகளை மட்டுமே பரப்பி வருகிறார்கள் குற்றம் சாட்டியிருக்காரு. நான் ஒட்டுமொத்த இந்துக்களையும் சொல்லல, பாஜகவில இருக்கிற இந்துக்கள்ல தான் இப்படி நடந்துக்கிறாங்க. அக்னிபாதி திட்டத்தின் மூலமா ராணுவ வீரர்கள் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யறாங்க. அவங்களுக்கு உரிய நடவடிக்கையோ உரிய மரியாதையும் வழங்கப்படல. அவங்களுக்கு தேவையான ஓய்வு ஊதியமோ இந்த நாள் வரைக்கும் சரியான முறையில போய் சேரல. நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்திருந்தா இந்த அக்னிபாதி திட்டத்தையே ஒழிச்சிருப்போம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு சேர வேண்டிய மானியம் இன்ன வரைக்கும் போய் சேரல, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விலை நிர்ணயம் இன்னும் சரியாக பயன்படுத்தவில்லைன்னு சொல்லியிருக்காரு. இப்படி காரசாரமான விவாதம் நடந்துட்டு இருக்கும் போது அமித்ஷா உள்ளிட்ட 9 அமைச்சர்கள் எழுந்து பதட்டத்துடனும் கண்டிப்புடனும் குறுக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுது பிரதமர் மோடி எழுந்து rahul gandhi சொன்ன ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் கண்டனம் தெரிவிச்சாரு. நீங்க ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த இந்துக்களையும் வன்முறையாளர்கள் என்று நீங்க சொல்வது கண்டிக்கத்தக்க விஷயம்னு சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. அதே போல அமித்ஷாவும் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் சொல்லும் போது தங்களை இந்துக்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளும் ஒட்டுமொத்த மக்களையோடைய மனசுகளையும் புண்படுத்திட்டாரு ராகுல் காந்தின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அமித்ஷா. எனவே இவர் எல்லாருக்கும் முன்பாக மன்னிப்பு கேட்க வேணும் கோரிக்கையும் வச்சிருக்காரு. இப்படி காரசாரமாக நடந்து முடியுதுங்க மக்களவை கூட்டத்தோட. இந்த நாளுக்கான நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேறொரு நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.